بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அல்லாஹு தாலாவின் கட்டளையின்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தான் பிறந்து வளர்ந்த ஊரை விட்டுவிட்டு தன் குடும்பத்தை அழைத்து கொண்டு பைத்துல் முகத்தஸுக்கு ஹிஜரத்து செய்தார்கள். அங்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஹிஜரத்து செய்தார்கள். சூரா அன்கபூத் 26வது வசனம். ஃபஆமன லஹு லூத். லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இறை தூதராக நம்பிக்கை கொண்டார்கள். வகால இன்னி முஹாஜிருன் இலா ரப்பி. லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, நிச்சயமாக நான் அல்லாஹு தாலாவை நாடி ஹிஜரத்து செய்கிறேன். இன்னஹு ஹுவல் அசீசுல் ஹக்கீம். நிச்சயமாக அல்லாஹு தாலா யாவற்றையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன். இப்போது அவர்கள் இருவருமே ஹிஜரத்து செய்த அந்த பூமியை பற்றி அல்லாஹு தாலா குரானிலே குறிப்பிடுகிறான். சூரா அல் அம்பியா 71வது வசனம். வனஜ்ஜைனாஹு வலூத்தன் இலல் அர்தில்லதி பாரக்னா ஃபீஹா லில் ஆலமீன். அல்லாஹு தாலா அந்த ஊரை பத்தி சொல்றான், ஒரு பாக்கியம் பொருந்திய ஒரு இடம் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். அருதில்லதி பாரக்னா ஃபீஹா லில் ஆலமீன். பாரக்னா ஃபீஹா ஹவுலா இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது பைத்துல் முகத்தஸை தான் குறிக்குதுன்னு அர்த்தம். எனவே இந்த வசனத்துல வந்திருக்கு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் ஒரு பாக்கியம் பொருந்திய ஒரு நாட்டுல ஹிஜரத்து செய்ய வச்சோம், ஈடேற்றம் செய்ய வச்சோம் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். எதனால அல்லாஹு தாலா பரக்கத்துன்னு சொல்றான்னா, அந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு நதி உண்டு, அது பேரு லேக் கிரனெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனை சி ஆஃப் கலீலி என்றும் அழைப்பார்கள். பொதுவாகவே கடல்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் கண்டென்ட் MgSO4 NaCl3, அதாவது சோடியம், அது அதிகமாகவே இருக்கும். அதனால நம்ம கடல் தண்ணியை விவசாயத்துக்கு யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இந்த சி ஆஃப் கலீலி அது வந்து ஒரு கடல் தான், ஆனால் அதில் வந்து சால்ட்டுடைய கண்டென்ட் ரொம்ப கம்மியாகவே இருக்கும். குறிப்பாக அந்த தண்ணியை இரிகேஷனுக்கு, அதாவது விவசாயத்துக்கு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இன்னும் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. அந்த இடத்துல மீன் பிடிக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே அல்லாஹு தாலாவே அதில் பரக்கத்து இருக்குது அப்படின்னு சொன்னான்னா அதில் நிச்சயமாக மறைமுகமாக ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். இமாம் இம்ரான் ஹுசைன் ரஹமத்துல்லாஹி அவங்க வந்து Surah Al Kahf and the modern age அப்படிங்கிற புத்தகத்தில் பைத்துல் முகத்தஸுடைய சிறப்புகளை பற்றி சொல்லும்போது அந்த ஊரில் டைமை ரிலேட் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அது இன்ஷால்லா சூரா அல் கௌஃப் அதனுடைய தஃப்சீர் எடுக்கும்போது நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை பற்றி நான் பிரீஃபாக சொல்வதாக இருந்தால், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மெக்காலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு இஸ்ரா போய் தான் மெஹராஜ் போனாங்க. அவங்க மெக்காலிருந்து டைரக்டாக மெஹராஜுக்கு போகலை.
அவங்க மெக்காவிலிருந்து டைரக்டா பைத்துல் முக்கத்தஸ்க்கு இஸ்ரா போய் தான் மெஹராஜ் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது beyond the science there is something over the suspicious. அந்த இமாம் இதை வைத்து மட்டுமே சொல்லலை, இன்னும் நிறைய விஷயங்கள், இன்னும் நிறைய ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸை எவிடன்ஸாக வச்சு தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எனவே அப்படிப்பட்ட ஒரு பாக்கியமான பூமியில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் ஹிஜ்ரத் செய்ய வைத்தான். அந்த ஊருக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் போனவுடன் பெத்தில் என்ற இடத்திற்கும் ஏஐ என்ற இடத்திற்கும் நடுவில் சீச்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஊரை உருவாக்குறாங்க. இப்ப அந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு மதுபஹ், அதாவது அல்லாவிற்காக அறுத்து பலியிடக்கூடிய ஒரு பலிபீடத்தை எழுப்பினார்கள். அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தான். அது என்னன்னு சொன்னா, ஜெசீரா முழுவதுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய போதனைகளை ஒட்டுமொத்த ஜெசீரா முழுவதுமே சென்றடையுமாறு அல்லாஹு தாலா வாக்குறுதி கொடுத்திருந்தான். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த இடத்துல ஒரு அறுத்து பலியிடக்கூடிய ஒரு பலிபீடத்தை கட்டுறாங்க. ஏற்படுத்திய பிறகு அதே இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு குப்பாவையும் கட்டினாங்க. அந்த குப்பா எங்க இருக்குதுன்னு சொன்னா பைத்துல் முகத்தஸிலிருந்து கிழக்கு பகுதியில் அந்த இடம் இருக்கு. அதுதான் முதல் முதல்ல ஜெருசலத்தை அல்லாவை வணங்குவதற்காக வேண்டி கட்டப்பட்ட ஒரு குப்பா. இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அங்கே ஆடு மேய்க்க ஆரம்பிக்கிறாங்க. காலங்கள் செல்ல செல்ல அவர்களுடைய செல்வங்கள் பெருகுது. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கீழே ஒரு ஆட்டு மந்தைகள், அது கீழே வேலை பார்க்குறவங்க தனியா இருந்தாங்க. அதே போன்று லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் நிறைய ஆடுகள், அதே போன்று ஆடு மேய்க்கிறவங்க, இதே மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. இப்போது காலங்கள் செல்ல செல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கீழே வேலை பார்ப்பவர்களுக்கும் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கீழே வேலை பார்ப்பவர்களுக்கும் சண்டை ஏற்பட்டது. எந்த மாதிரின்னு சொன்னா, இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய ஆடுகள் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய இடத்துல மேய்ந்தாலோ, அல்லது லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ஆடுகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த மந்தையில மேய்ந்தாலோ, இதனால் இரண்டு குழுவினர்களுக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது. இப்போது இதன் மூலமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு முடிவுக்கு வராங்க. அவர்கள் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அழைத்து பேசினார்கள். இந்த சண்டை இப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தால் இது குழப்பத்துல தான் போய் முடியும். எனவே நான் விட்டு கொடுக்கிற, உனக்கு விருப்பமான இடத்தை நீ தேர்ந்தெடுத்துக்கொள் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க. இப்போது லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு ஜோர்தான் நதிக்கரைக்கு பக்கத்துல டெத்து சி இருக்கக்கூடிய பகுதிக்கு புறப்பட்டு போறாங்க. இதுல இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. இப்போது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தாவா செய்வதற்காகவும் அங்க போறாங்க. சில கிறிஸ்துவ அறிஞர்கள் சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தான் இரண்டு பேரும் பிரிஞ்சு போனாங்க அப்படின்னு. ஆனால் இதனை அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது. லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த டெத்து சீக்கு போனதற்கான உண்மையான நோக்கம் என்னவென்றால், அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்லியிருந்தா உன்னுடைய அந்த மார்க்கத்தை ஜெசீரா முழுவதுமே பரப்புவேன் என்று. எனவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மார்க்கமான இஸ்லாத்தை எத்தி வைக்க வேண்டும். இந்த நோக்கத்திற்காக தான் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பகுதிக்கு சென்றார்கள். அந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் மிகவும் மோசமான மக்களாக இருந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்தெந்த பணியெல்லாம் கொடுக்கப்பட்டது, அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களா, அவர்கள் எந்தெந்த மாதிரியான பாவம்லாம் செஞ்சாங்க, இறுதியில் அவர்களுடைய நிலை என்னவாக ஆனது என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடரில் பார்ப்போம். இப்போது லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்க அவர்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அந்த பிரச்சனை என்னவென்றால், அந்த ஜோர்டானுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில அடக்கி ஆளுகின்ற ஒடுக்குமுறை செய்யக்கூடிய ஒரு குழுவினர் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தாக்கிவிட்டு அவர்களை கைது செய்து லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பொருட்களை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய கால்நடைகளை பிடித்து கொண்டு சென்று விட்டார்கள். இப்போது லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு அடக்குமுறையாளர்களால் கைது செய்யப்பட்ட அந்த செய்தி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு போகுது. இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த செய்தி கிடைத்தவுடன், இந்த செய்தி அல் பிதாயா வன் நிஹாயா போன்ற வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் 318 வீரர்களை, அதாவது கிட்டத்தட்ட 318 வீரர்களை தயார் செய்து அந்த கொள்ளை கூட்டத்திற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போர் செய்யறாங்க. அந்த போர்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வெற்றி பெறுறாங்க. இப்போது அந்த கொள்ளை கூட்டம் கைது செய்ததில் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் விடுவிக்கிறாங்க. அந்த லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தலைவரையும் கைது செய்துட்டு போயிட்டாங்க. அந்த தலைவரையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் விடுவிக்கிறாங்க. லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பொருட்கள், அங்கு வாழக்கூடிய மக்கள் அவர்களிடம் கொள்ளையடிக்கப்பட்ட அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே மீட்கிறாங்க. இப்ப எல்லாத்தையுமே மீட்டெடுத்து விட்டு வரக்கூடிய வழியில டெமாஸ்கஸ்ல, அதுல வடபகுதியில் இருக்கக்கூடிய பரதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில முகாமிடுறாங்க. எப்படி மெக்கால காபத்துல்லாக்கு பக்கத்துல மக்காம இப்ராஹிம் இருக்குதோ அதே போன்று டெமாஸ்கஸ்ல பரதா அப்படிங்கிற இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் முகாமிட்டதன் காரணத்தினால் அந்த இடத்தில் மக்காம இப்ராஹிம பரதா என்ற இடம் இருக்கிறது என்று இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க குறிப்பிடுறாங்க.